பஞ்சாபில் கூலி தொழிலாளியாக வேலை பார்த்து வந்த சிந்து ரிஷிதேவ் என்பவர் தன்னுடன் பணியாற்றிய கைலாஸ் என்பவரின் மகள் மஞ்சு குமாரியை காதலித்து திருமணம் செஞ்சிருக்காரு. சிந்துவை ஒரு நல்ல இளைஞன் என நம்பிய கைலாஸ் தனது மகளை அவருக்கு திருமணம் செய்து வைத்திருக்காங்க. திருமணத்திற்கு பிறகு இவர்கள் அனைவரும் சமீபத்தில் தான் சொந்த ஊரான பூர்ணியாவிற்கு திரும்பியும் இருக்காங்க. இருப்பினும் தனது கணவரின் பின்னணி குறித்து மஞ்சு குமாரிக்கு தெரிய வந்தபோது தான் பெரும் அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. விசாரணையில் சிந்து ரிஷிதேவ் ஏற்கனவே இரண்டு முறை திருமணம் செய்தவர் என்பதும் அவருக்கு இரண்டு மனைவிகள் மூலம் மொத்தம் ஏழு குழந்தைகள் இருப்பதும் தெரிய வந்திருக்கு. தற்போது மஞ்சு குமாரி அவரது மூன்றாவது மனைவியாகவும் நான்கு மாத கர்ப்பிணியாகவும் இருக்கும் நிலையில் சிந்து நான்காவது பெண்ணுடன் காதல் தொடர்பில் இருப்பதை கண்டுபிடிச்சுள்ளார். சிந்துவின் செல்போன் பல பெண்களின் எண்கள் இருந்ததும் அவர் அவர்களுடன் அடிக்கடி பேசி வந்ததும் மஞ்சுவிற்கு தெரிய வந்திருக்கு. இதனை மஞ்சு தட்டி கேட்டதால் குடும்பத்தில் பெரும் சலசலப்பும் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று தனது கணவருடன் பஜாரிற்கு சென்ற மஞ்சு குமாரி அதன் பிறகு மர்மமான முறையில் காணாமலும் போயிருக்காங்க. மகளை தேடி அவரது பெற்றோர் மாமியார் வீட்டிற்கு சென்றபோது அங்குள்ளவர்கள் முறையான பதில் அளிக்காமல் இருந்ததால் சந்தேகமும் வளர்த்திருக்கு. இந்த சூழலை தான் மறுநாள் கிராமத்தில் உள்ள மூங்கில் தோப்பு ஒன்றில் மஞ்சு குமாரி சடலமாகவும் கண்டெடுக்கப்பட்டிருக்காங்க. அவரது உடல் இலைகள் மற்றும் புதர்களால் மறைக்கப்பட்ட நிலையிலும் கிடந்திருக்கு. பெரும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. தகவலை அறிந்து வந்த அக்பர்பூர் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. முதற்கட்ட விசாரணையில் மஞ்சு குமாரி கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டது உறுதி செய்யப்பட்டிருக்கு. தனது கணவனின் பல திருமணங்கள் மற்றும் கள்ள தொடர்புகளை கண்டுபிடித்து தட்டி கேட்டதால் சிந்து ரிஷிதேவ் மற்றும் அவரது குடும்பத்தினர் திட்டமிட்டு இந்த கொலையை செய்ததாக பெண்ணின் பெற்றோர்கள் புகார் அளிச்சிருக்காங்க. தற்போது தலைமறைவாக உள்ள சிந்து ரிஷிதேவ் மற்றும் அவரது உறவினர்களை போலீசார் தீவிரமாக தேடியும் வராங்க. ஸோ இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.